உடலுக்கு பல நன்மைகளை தரும் கேழ்வரகின் மருத்துவ பயன்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேழ்வரகு மிகவும் சத்தான தானியங்களில் ஒன்றாகும். இது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவிகரமாக இருக்கும். அதிக அளவில் கேழ்வரகு உட்கொள்வதால் உடலில் ஆக்சாலிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்கும். எனவே சிறுநீரகக்கல் இருக்கும் நோயாளிகள் இந்த தானியங்களை உட்கொள்ளக்கூடாது. கேழ்வரகு உண்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டால் ஊட்டச்சத்து குறைபாடுகள், சிதைவு நோய்கள் போன்ற பல நோய்கள் உடலை அணுகாதவாறு பார்த்து கொள்ளலாம். கேழ்வரகில் கால்சியம், இரும்பு சத்துக்கள் அதிகம் உள்ளது. பாலில் உள்ள கால்சியத்தை விட கேழ்வரகில் அதிக கால்சியம் உள்ளது. கேழ்வரகை தினமும் உணவில் சேர்த்தால் உடல் வலுப்பெறும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் சூட்டை தணிக்கும். குழந்தைகளுக்கு கேழ்வரகுடன் பால், சர்க்கரை சேர்த்து கூழாக காய்ச்சி கொடுக்கலாம். இது குழந்தை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. கேழ்வரகில் இயற்கையாகவே இரும்பு சத்து உள்ளது. இதனால் இதனை அதிகம் உண்பது இரத்த சோகை நோயை குணப்படுத்த உதவுகிறது. கேழ்வரகு சாப்பிடுவதால் உடல் எடை கட்டுக்குள் வரும். கேழ்வரகில் உள்ள ட்ரிப்டோபேன் என்னும் அமினோ அமிலம் பசி உணர்வை குறைக்கிறது. எனவே உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் கேழ்வரகு மெதுவாக செரிமானமாவதால் அதிக கலோரிகள் உட்கொள்வதை தடுக்கலாம். அது மட்டுமின்றி கேழ்வரகில் உள்ள நார்ச்சத்து உணவு சாப்பிடும்போது ஒரு திருப்தி உணர்வை அளிக்கிறது. இதனால் உணவு அதிகம் உட்கொள்வதை தடுக்க முடியும். கேழ்வரகு கொழுப்பின் அளவை குறைக்கிறது. கேழ்வரகில் லெசித்தின் மற்றும் மெத்தியோனைன் போன்ற அமினோ அமிலங்கள் இருப்பதால் கல்லீரலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்றி கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. கேழ்வரகில் கால்சியம் அதிகம் நிறைந்திருப்பதால் எலும்புகள் வலுப்பெறும். மேலும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு எலும்புகள் வலிமையாவதற்கான கால்சியம் இயற்கையாகவே கேழ்வரகில் உள்ளது. கேழ்வரகில் உள்ள தாவர வகை ரசாயன கலவைகள் செரிமானத்தை குறைக்கின்றன. இது நீரிழிவு நோயாளிகளின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே நீரிழிவு நோயாளிகள் கேழ்வரகை அதிக உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. கேழ்வரகு உட்கொள்வது இயற்கையாகவே உடலை ஓய்வு பெற செய்யும். மேலும் இது கவலை, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை போக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி ஒற்றை தலைவலியிலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. உடலின் இயல்பான செயல்பாட்டிலும் சேதமடைந்த திசுக்களை சரி செய்வதிலும் அமினோ அமிலங்களுக்கு பெரும் பங்கு உள்ளது மற்றும் உடலில் நைட்ரஜன் நிலையை சமன்படுத்தவும் உதவுகிறது. கேழ்வரகை வறுத்து உணவோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள், இதய நோய், ஆஸ்துமா மற்றும் புது தாய்மார்களுக்கு பால் சுரக்காமல் இருத்தல் போன்ற அனைத்து நோய்களும் குணமாகும்.